நாங்க உங்களுக்கு கேமரால ஒரு சில பேரினுடைய போட்டோ காட்டுவோம் இப்போ. ஓகேயா? அவங்க இங்கே தான் இருக்காங்க, ஆனா அவங்களுடைய முகம் மட்டும் உங்களுக்கு தெரியும். ஓகே, அவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் வாய்ஸ் மட்டும் நீங்க எனக்கு சொல்லணும். உங்களை மாதிரி ஒரு கிரியேட்டிவ் பர்சனாலிட்டி இல்லை அப்படின்னு எனக்கு தெரியும். அதனால தான் உங்க கூட நம்ம இந்த கேம் ஆரம்பிக்கிறோம்.
என்ன இது சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு?
அப்படிதான் சார் நான், அதனால கொஞ்சம் புரிஞ்சு என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்காரு கார்த்தி அவர்கள்.
சர்தார் 2, சர்தார் 2 வேற லெவலில் ரெடி ஆயிட்டு இருக்கு. அதோட நாயகன் இங்கே இருக்கிறாரு. ஜெயமோகன் சாருக்கும் மோகன் ரவி சார், ஜெயமோகன் ரவி சாருக்கு கார்த்தி சாருக்கும் இருக்க ஃப்ரெண்ட்ஷிப்பை யாருக்கும் சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. ஸோ டெஃபினட்டாக இது ஒரு நல்ல ஒரு ஈவெண்ட். அந்த ஈவெண்ட்டில் ஃபஸ்ட்டு கார்த்தி சார் முகத்தை காட்டி எனக்கு பேச சொன்னது ரொம்ப சந்தோஷம். அதுவே ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியான ஒரு விஷயம். வெரி வெரி பாசிட்டிவ் பர்சன். ஒருத்தன் தன் எடுத்துக்கொண்ட வேலையை வந்து ரொம்ப சிரத்தையாக முடிக்கக்கூடிய ஒருத்தர். அது எது என்ன இருந்தாலும் கமிட்மெண்ட், அந்த கமிட்மெண்ட்னா அதுக்கு நிற்பார் அவர். அந்த மாதிரியான ஒரு பர்சனாலிட்டி. அவர் ஏன் ரவிமோகன் சாரோட ஃப்ரெண்டாக இருக்காருன்றது இப்போ எனக்கு புரியுது. ஏன்னா அவரும் அதே நேச்சரில் இருக்கிறது தான் ரவிமோகன் சாரும். இன்றைக்கி ஒரு பெரிய பொறுப்பு எடுத்திருக்கிறாரு. டெஃபினட்டாக ஃபீலிங் வெரி ஹாப்பி. நம்ம என்ன கோடம்பாக்கத்தில் இருக்கோமா இல்லை பாம்பே பேண்ட்ராவில் இருக்கோமான்னு ஒரு டவுட் வந்துருச்சு. அந்த அளவுக்கு மட்டும் பின்னி எடுக்கிறாரு விஷயங்களை. நான் அவருக்காக பாருங்கள், என்ன அவருடைய என்ன நல்ல மனசு இருந்தால் எல்லாரும் அவருக்காக இன்றைக்கி வந்து நிற்கிறாங்கன்னா, ஸோ அவர் சம்பாதிச்ச மிகப்பெரிய சொத்தே அவர் நண்பர்கள் தான் அப்படின்றத நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக thank you so much sir, all the very best.
பிடிக்கும். அடுத்த முகம் இதோ. காதுல 10 பேர் கத்துறாங்க, க்ளோஸ் இப்ப வந்துருச்சுப்பா. ஓகே, அவருக்கு தெரியும். இவருடைய மைண்ட் வாய்ஸ்ல இப்ப என்ன ஓடிக்கிட்டு இருக்கு சொல்லுங்க நீங்க.
இவரை பார்த்தோன்னே நமக்கு வர்றது இவர் மைண்ட் வாய்ஸ் எல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
ஏன் சொல்லுங்க.
என் மைண்டில் என்ன வாய்ஸ் வருது அவரை பார்க்கும்போது அதை தான் நான் சொல்ல முடியும். என்ன சார், கரெக்டு தானே சார்? எங்கள் டான் அவர் என்ன இன்னைக்கு மதராசியாக கலக்கிட்டு இருக்காரு. ஓகே தானே? எல்லாமே எல்லாம் ஒரு படத்தோட ரெடியாக இருக்காங்க. அப்படி பேங் ஆனால் எல்லாமே லான்ச் ஆக போகுது, ரிலீஸ் ஆக போகுது, கலக்க போகுது.
Okay, super super. நீங்க இப்ப உட்காருங்க, நல்லா இங்க ஒரு க்ளோஸ் அப் வைங்க. அங்க எஸ்கே கிட்ட போய் இவருடைய மைண்ட் வாய்ஸ்ல என்ன ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டுடலாம். Because Siva, உங்களுக்கு தெரியும் நம்ம ஏன் இங்க வந்து இங்க எல்லார்கிட்டயும் பேசுறோம், அங்க என்ன ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு மத்தவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். ஓகேயா? ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமா ஃபார் சிவகார்த்திகேயன் அவர்கள்?
இது இன்னும் கொஞ்சம் நேரம் போகும் அங்கே ரெடி ஆகிற வரைக்கும். ஸோ அந்த கேப்பை தான் ஃபில் பண்ணிகிட்டு இருக்கோம். இது தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம் மாதிரி எல்லா ஈவெண்ட்லேயும் நடக்கிறது தான் இது.
கண்டுபிடிச்சிட்டீங்களே.
பட் என்ன, யாராவது ஒருத்தர் பஞ்ச் பண்ணி அவங்க மைண்ட் வாய்ஸை நான் சொல்லணுமா? பட் இங்கே இருக்கவங்க மைண்ட் வாய்ஸ் எல்லாம் ஓப்பனாக வெளியே சொல்ல முடியாது.
ஓகே,
இன்னைக்கு ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடத்தி முடிக்கணும், படத்தை கரெக்டாக எடுக்கணும், அது வரைக்கும் மூஞ்ச சிரிச்சா மாதிரியே வச்சுக்குவோன்னு அவர் உட்காந்து. இல்லை, இதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம ப்ரொடியூசர் ஆகும்போது ஃபஸ்ட்டு வர வேண்டிய ரியாக்ஷனே இதான் சார். எது நடந்தாலும் நாம் அப்படின்றது. பட் உங்களுடைய இந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கு, உங்களுடைய மனசுக்கு, நீங்கள் இவ்வளோ பேரை சம்பாரிச்சிருக்கிறதுக்கு, இந்த ஸ்டுடியோஸும் சரி, இதில் வரப்போகிற படங்களும் சரி, சூப்பராக வரும் சார், பிளாக் பஸ்டராக வரும். ஸோ நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கொலாபரேட் பண்ணுறோன்னு பேசியிருக்கோம், அதெல்லாமும் டெஃபினட்டாக நடக்கும். அண்ட் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இங்கே வந்ததில். அவரை பற்றி நிறையா சொல்ல வேண்டியிருக்கு, நான் அப்புறம் சொல்கிறேன்.
இல்ல இல்ல, இது வந்து மைண்ட் வாய்ஸ் கேம் மட்டும்தான். அவருடைய வாழ்த்துக்கள் ஆப்வியஸ்லி நீங்க வந்து ஸ்டேஜ்ல சொல்வீங்க. And we have lots of questions for you. இன்னும் ஒரே ஒரு பஞ்ச் உங்களுக்கு, and then I'll move on to the next person. ஓகேயா? கேட்டு ரசிக்க முடியும். உங்க மைண்ட்ல என்ன ஓடிட்டு இருக்குன்னு அவர் சொல்ல முடியாது, சொல்ல முடியிற நிலைமையில இல்ல உங்களுடைய தாட்ஸ்ன்னு அவர் சொல்லியிருக்காரே. இப்போ நீங்க என்ன சொல்ல போறீங்க பதிலுக்கு?
விஜய் சூர்யா சாருக்கா?
என்ன ஓடிட்டு இருக்கு இப்ப?
நானே இப்போ தான் டைரக்ட் பண்ணலான்னு போனேன், ஆனால் என்னை திரும்பவும் நடிக்க கூப்பிட்டு வந்துட்டார் இந்த ரவி சார். இப்போ நான் நடிக்கிறதா டைரக்ட் பண்ணுறதா எதை பண்ணணும்னு தெரியாமல் இருக்கேன். ஆனால் அவர் எல்லாமே பண்ணுவார் அவர். ஸோ அப்படிதான் விஜய் சார்.
பக்கத்துல இருக்கிற உங்களுடைய டிரெக்டர்னுடைய mind voice.
சூப்பர். நீங்கள் Sudha மேம்க்கு மட்டும் க்ளோஸ்அப் வைங்க, அவங்க மைண்ட் வாய்ஸ் அத்தனையும் நான் சொல்கிறேன் இப்போ.
Okay, come on come on, அந்த க்ளோஸ் அப் மட்டும் வைங்க.
கவலைப்படாத.
உங்களை நான் பார்க்கவே இல்லையே, எப்ப வந்தீங்க? மைக் எடுங்க, கொஞ்சம் நில்லுங்க எங்களுக்காக.
எல்லாருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம். Thank you, thank you. உன் பின்னாடி தான்மா நின்னேன்.
அப்படியா?
ம்.
இப்போ முன்னாடி வந்துட்டீங்களா, அதனால தான் பார்த்தேன். ஒரு மைண்ட் வாய்ஸ் கேம் விளையாடலாமா? உங்க மைண்ட் வாய்ஸ்ல என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய பிரதருக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லுங்க.
ஏம்மா இப்படி மாட்டி விட்ற? ஏன் என் மைண்ட் வாய்ஸ் எப்பவுமே ரவி சார் என்னை நம்பி ஒரு படம் பண்ணுறாரு, அது பெருசாக வரணும், பெரிய ஹிட் ஆகணும், அவர் ப்ரொடக்ஷன் பெரிய ப்ரொடக்ஷன் ஆகணும்னு ஆசை.
எப்போதுமே மாட்டி விடுறது தானே.
கண்டிப்பாக நடக்கும்.
இப்படி நல்லவரா நடிச்சா மட்டும் என்ன, அந்த வாழ்த்துக்கள் கண்டிப்பா இருக்கு. அதை தாண்டி என்ன யோசிச்சுட்டு இருந்தீங்க இப்ப?
எனக்கு அதான் நல்லத்தனமாக நான் யோசித்தேன், வேறு எதுவும் இல்லைம்மா. நீ யோசிக்கிற மாதிரி நான் யோசிக்கல. அப்படியே நான் பின்னாடி நின்று அவனை உள்ளே விடாதீங்க, சேரு போடாதீங்கன்ற மாதிரி நான் யோசித்தேன் இல்லையா?
ஓகே, நீங்க ரொம்ப நல்லவர் தான், நல்ல நல்ல மாதிரி தான் யோசிப்பீங்க.
ம். அது கொஞ்சம் நல்லா சிரித்த மாதிரி சொல்லு, அதுன்னா அப்படியே நல்லவர் தான், குழா சண்டை போடுற மாதிரி. ம்.
ரொம்ப நல்லவர், நல்ல மாதிரி யோசிப்பீங்க.
Thank, ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப தங்கச்சி நன்றிம்மா, நன்றிம்மா தங்கச்சி.
Thank you very much. Cricket கிரவுண்ட்ல சந்திக்கலாம்.
நல்லா.
மைக்க கொடுங்க சார்.